ஏங்க அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு டெலீட் பண்ணிட்டாங்க, இதுதான் ஓட் சோரி அப்படின்னு சொன்னால் அப்போ கரஸ்பாண்டிங்காக இவங்க ஓட்டு குறைஞ்சிருக்கணும்ல.
குறைஞ்சிருக்கணும்ல.
அது குறையலை அப்படின்னா அப்புறம் எப்படிங்க நீங்கள் தோற்று போனீங்க? யாராவது எனக்கு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லுவீங்களா? அப்புறம் கேட்டால் அந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்ததுனாலையும் வந்து அவங்க ஜெயிக்கலை அப்படின்ட்டாரு. ஐயோ, இதுதான் ஒரு காரணம்னு நினச்சிருந்தா அப்போ அதுவும் இல்லையா? ஸோ இந்த அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு டெலீட் பண்ணிட்டதா சொன்னாங்க, அதுவும் காரணம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. இந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்தது அதுவும் காரணம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. ஆனால் ஓட் சோரி அப்படின்றாரு. அப்போ what you mean by vote chori? அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, இனிமேல் நான் அந்த ஓட் சோரியெல்லாம் குறை சொல்ல மாட்டேன். அது நமக்கு சில நேரத்தில் ரொம்ப சூப்பராக யூஸ் ஆகுது விக்ரம்.
எப்படி சொல்கிறீங்க?
அது நம்ம நண்பர்கள் சில பேர் ரொம்ப அக்கறையாக கேட்பாங்க, என்ன சார் நீங்கள் நியாயமாக பேசுகிறீங்க? யார் நான் வந்து சும்மா போகிற போக்கில் எதையும் அள்ளி விடுறது கிடையாது, எதுவாக இருந்தாலும் ஆதாரத்தோடு பேசுகிறீங்க.
உண்மைதானே?
அண்டு ஒரு தரப்பாலாம் இல்லாமல் யாராக இருந்தாலும் நீங்கள் கழுவி ஊற்றுறீங்க.
ம்.
ஆனால் உங்களுக்கு வந்து வியூஸே வரமாட்டது, உங்கள் சேனல் ஒன்றும் ஒரு லட்சத்தை கூட தொடலையே அப்படின்னு ரொம்ப அக்கறையோட கேட்பாங்க.
டெய்லி.
இப்போதாங்க எனக்கு புரியுது, வியூவர் ஸ்டோரி.
ஓ.
இப்போ புரியுதுங்களா? நமக்கு வர வேண்டிய வியூஸ் எல்லாம் யாரோ ஊடார புகுந்து இந்த பீகார்ல நடந்த மாதிரி வியூவர் ஸ்டோரி பண்ணி வேற எங்கேயோ கொண்டு போயிடுறாங்க. அதனால தான் அங்க யோசிச்சு பாருங்க, பத்து லட்சம்லாம் வியூஸ் வருது.
ம்.
இப்ப புரியுதுங்களா இந்த வியூ ஸ்டோரி எப்படி நடக்குது அப்படின்னு? இதெல்லாம் ஒரு பதிலா அப்படின்னு என்னை பார்த்து கேட்டீங்கன்னா முதல்ல அண்ணன் ராகுலை பார்த்து கேளுங்க, இதெல்லாம் ஒரு காரணமா? நீ தோத்து போட்ட தொண்ணூத்தஞ்சு தடவை எண்ணிலேருந்து தோத்து நிற்கிறீங்க, வரிசையா எண்ணி பாருங்க. எண்ணி பாருங்கன்னா கவுண்ட் மட்டும் இல்லை, எண்ணி பாருங்கள் இப்படியும் சொல்லணும்.
தொண்ணூத்தஞ்சு தடவைன்னா தொண்ணூத்தஞ்சு எலெக்ஷன் தோத்துட்டாரா சார்?
அதான் தொண்ணூத்தஞ்சு தேர்தல்களில் வந்து Congress ஐ தோல்வியடை செய்திருக்கின்றார்.
அப்பா. ம்.